ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Veera மாறன் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி விஜய் வந்து Veera கிட்ட கையும் களவுமாக மாட்டிக்கிட்டாங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். அதாவது நம்ம Veera இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சந்தேகத்தில் நம்ம பாண்டியன் இருக்காங்க இல்லையா, அதாவது வீராவோட அண்ணன், அவங்க வண்டி வந்து ஒரு இடத்துல வந்து இப்படி அடிப்பட்டதால தான் அவங்க இல்லாமல் போயிருப்பாங்க. ஸோ இதனால அந்த வழியில் வேற ஏதாச்சும் நடந்திருக்குமா அப்படின்னு சந்தேகப்பட்டு அங்கே இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் வீடியோ வந்து தர சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த ஆளும் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் இருந்த நிறைய வீடியோஸ் இருக்கும். ஸோ அதில் தான் நம்ம விஜய் இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த பிரேக்கை வந்து கட் பண்ண சொல்லி ரெண்டு பேருக்கு பணம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது எல்லாமே அந்த வீடியோவில் ரெக்கார்ட் ஆகியிருக்கு. அப்போ என்ன நடக்குதுன்னா அந்த வீடியோவை ஒரு பென்ட்ரைவில் போட்டுட்டு வந்து நம்ம Veera கிட்ட வந்து நீங்கள் ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் வீடியோ கேட்டீங்கல்ல மேடம், அதை தான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னதும் சரி ரொம்ப thanks அப்படின்னு வாங்கிக்கிறாங்க. அப்படி இந்த Veera என்ன வீடியோ வாங்கியிருப்பா, இதை எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும், அப்படி என்ன இருக்கும் அப்படின்னுட்டு Veera ரூம் பக்கமாக போகிறாங்க. Veera வந்து ரூமை சாத்திட்டு என்ன பண்ணுறாங்கன்னா நேராக லேப்டாப்பை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதில் அந்த பென்ட்ரைவை போடுறாங்க. பார்த்தா விஜய் வந்து நம்ம மாறன் வந்து ஓட்டுற அந்த காரில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ரெண்டு பேர்கிட்ட பணம் கொடுக்குறாங்க. அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா பணத்தை வாங்கிட்டு அந்த பிரேக் வயரை வந்து கட் பண்ணி விடுறாங்க. ஸோ நம்ம விஜய் வந்து பின் ஷேப்பை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. முகம் வந்து சரியாக தெரியல. உடனே Veera வீடியோ பார்த்துட்டு அப்படின்னா நம்ம அண்ணன் பிரச்சனையில் வந்து, அதாவது அண்ணன் இல்லாமல் போன பிரச்சனையில் யாரோ வேற ஒரு மூணாவது நபர் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க, அப்படி இது யாரா இருக்கும் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி ஜூம் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா விஜய்க்கு பின்னாடி வேல் போல ஒரு மச்சம் இருக்கும். ஸோ அந்த மச்சத்தை வந்து கண்டுபிடிச்சிட்றாங்க Veera. இந்த மச்சம் இருக்கிற ஆள் தான் இதை பண்ணியிருக்காங்க, இவங்க எங்கே இருப்பாங்க அப்படின்னா வீர மாறனுக்கும் ராகவ் மாமாவுக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லை, மூணாவது மனுஷனால தான் நம்ம அண்ணன் இல்லாமல் போயிருக்காரு அப்படின்னு Veera வந்து புரிஞ்சுக்கிட்டு உடனே பென் டிரைவை மறைச்சி வச்சிடுறாங்க. Veera ரூமை விட்டு வெளியில வந்ததும் நம்ம விஜய் என்ன பண்ணுறாங்கன்னா அப்படி அந்த பென் டிரைவ்ல என்ன இருக்கும், ஒருவேளை நம்ம சம்மந்தப்பட்டது எது இருக்குமா, இல்லை ஃபஸ்ட்டு நம்ம அது என்ன இதுன்னு கண்டுபிடிக்கணும், அப்போ தான் இந்த குடும்பத்தில் ஒரு பூகம்பத்தை வெடிக்க வைக்கலாம் அப்படின்னுட்டு Veera ரூமில் இல்லாத சந்தர்ப்பத்தில் பென் டிரைவை தேடி ஒரு வழியாக பென் டிரைவை எடுத்துடுறாங்க. வெளியில் போன Veera என்ன பண்ணுறாங்கன்னா நேராக ரூமுக்குள்ளே வந்ததும் நம்ம விஜய் வந்து செம்மையாக அந்த இடத்துல அதிர்ச்சியாகிறாங்க. ஏய் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்க, அதுவும் என்னோட ரூமில் என்னோட அனுமதி இல்லாமல், ஒழுங்கு மரியாதையா என்னத்துக்கு வந்தேன்னு சொல்லு அப்படின்னதோ, இல்லைக்கா அதை வந்து அப்படின்னு தயங்கும் போது சரி கையில் என்ன வச்சிருக்கா அப்படின்னு போது கையில் பென்ட்ரைவை தான் மறைச்சி வச்சிருக்காங்க. ஸோ நல்லா வசமாக சிக்கிட்டாங்க. நம்ம வீராவுக்கு எப்படியோ உண்மை தெரிஞ்சுட்டு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோயும் பாருங்கள்.